Kalvi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். மனிதர்களோட அத்தியாவசிய தேவையில கல்வி வந்துட்டு ஒரு இன்றியமையாத விஷயமா இருக்குது. ஸோ இந்த கல்வியை வந்துட்டு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் மத்திய அரசு 2009ல கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை வந்துட்டு கொண்டு வராங்க. ஸோ எந்த ஒரு காரணத்தினாலையும் இந்தியால இருக்கக்கூடிய குழந்தைகளோட படிப்பு வந்துட்டு பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் இந்த சட்டத்தோட முக்கிய சாராம்சமே. ஸோ இந்த சட்டத்து மூலியமா நிறைய திட்டங்கள் வந்துட்டு கொண்டு வராங்க. அதுல ஒண்ணுதான் தனியார் பள்ளிகள்ல ஏழை எளிய மாணவர்களுக்கான 25% இடஒதுக்கீடு. அதாவது எக்கனாமிக் லெவல்ல பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்துட்டு ஒரு ரூபாய் செலவு கூட இல்லாம வந்துட்டு படிக்க வைக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமே. அதுபடி பாத்தீங்க அப்படின்னா இந்த படிப்புக்கான முழு செலவுமே மத்திய மாநில அரசுகள் வந்துட்டு ஏத்துக்குவாங்க. ஸோ இந்த திட்டத்துப்படி பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வருஷ வருஷம் வந்துட்டு படிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த ஆண்டுக்கான, அதாவது 2024-25வது ஆண்டுக்கான விண்ணப்ப தேதியை வந்துட்டு இப்ப தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்றதுக்கு என்னெல்லாம் வேணும், அப்ளை பண்றதுக்கான டேட் என்னங்கிறத பத்தி இனி பார்க்கலாம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தங்களோட குழந்தைகளை வந்துட்டு மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி மாதிரியான தனியார் பள்ளிகள்ல வந்துட்டு சேர்த்து படிக்க வைக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா பொருளாதார சூழல் காரணமா அது வந்துட்டு முடியாம கூட போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான மக்களுக்கு தான் வந்துட்டு தனியார் பள்ளிகள்ல 25% இடங்களை வந்துட்டு ஒதுக்கணும் அப்படின்னு அரசு வந்துட்டு தெரிவிச்சிருக்கு. அதுபடி 1 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல உங்களோட குழந்தைகளையுமே சேர்த்து படிக்க வைக்கலாம். இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் உங்க குழந்தைங்களை வந்துட்டு எல்கேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்க ஏரியால இருக்கக்கூடிய 5 பள்ளிகள் வரைக்குமே நீங்க வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ எல்கேஜி வந்துட்டு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 1/8/2020ல இருந்து 31/7/2021க்குள்ள வந்துட்டு உங்க குழந்தைகள் பிறந்திருக்கணும். இதே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டு நீங்க சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா 1/8/2018ல இருந்து 31/7/2019க்குள்ள வந்துட்டு உங்க குழந்தைகள் வந்துட்டு பிறந்திருக்கணும். இது தவிர பாத்தீங்கன்னா 3 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. அந்த 3 கேட்டகரியில வரவங்க வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதாவது நலிவடைந்த பிரிவினர், வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர், வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர், இந்த கேட்டகரியில வரவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். இதில் நலிவடைந்த பிரிவினரை வந்துட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட ஆண்டு வருமானம் வந்துட்டு 2 லட்சத்துக்குள்ள வந்துட்டு இருக்கணும். ஸோ அந்த கேட்டகரியில வரவங்க வந்துட்டு இதுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். அதே போல வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினரை வந்துட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆதரவற்றோர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், தூய்மை பணியாளர்களோட குழந்தைகள், HIV நோயால பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம். இதே வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அனைத்து மதத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியலின மக்கள் வந்துட்டு இதுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். தென் பாத்தீங்கன்னா இது அப்ளை பண்றதுக்கு என்ன மாதிரியான சர்டிபிகேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸோட வருமான சான்றிதழ் வந்துட்டு வேணும். அதுக்கப்புறம் குழந்தைகளோட இருப்பிட சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், அவங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இது எல்லாமே வந்துட்டு வேணும். இதுல சிறப்பு பிரிவினருக்கு அப்ளை பண்றவங்களா இருந்தா அதுக்கான சான்றிதழை வந்துட்டு அவங்க வாங்கியிருக்கணும். உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப மாற்றுத்திறனாளிகளா இருந்தாங்கன்னா மாற்றுத்திறனாளி சான்றிதழை வந்துட்டு அதற்கான துறைகள்கிட்ட இருந்து அவங்க வாங்கியிருந்திருக்கணும். இதோட அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா ஏப்ரல் 22 வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. மே 20 வரைக்கும் நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்றதுக்கான வெப்சைட் பாத்தீங்க அப்படின்னா www.rte.tnschools.government.in அப்படிங்கிற வெப்சைட்ல வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுல செலக்ட் ஆகிறவங்களோட நேம் பாத்தீங்கன்னா மே 29 ஈவினிங் 5 o'clock குள்ள வெப்சைட்ல வந்துட்டு அப்லோட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம SMS மூலியமாவும் தகவலை வந்துட்டு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஏப்ரல் 22 அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுறனால அதுக்குள்ளேயே தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்தின நிறைய பேருக்கு அவேர்னஸ் வந்துட்டு இல்லாம இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்டையும் இந்த தகவலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கல்வி விகடனை ஃபாலோ பண்ணுங்க.